அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் அட்வான்ஸ் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகி பண்டிகை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகி பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. போகி பண்டிகை மழையின் கடவுள் என்றும் அழைக்கப்படும் இந்திரனை கொண்டாடும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இந்திரன் நிலத்திற்கு செழிப்பையும் மகிழ்ச்சியையும் தருவார் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பல விவசாயிகளால் வணங்கப்படுகிறார். மேலும் நாட்டில் உள்ள விவசாயிகள் நல்ல விளைச்சலை பெறவும் அதன் மூலம் செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வர இந்திரனை வழிபடுகின்றனர். அவர்கள் தங்கள் கலப்பை மற்றும் பிற விவசாய உபகரணங்களையும் இந்த நாளில் வணங்குகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் போகி பண்டிகை ஜனவரி பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. போகி மண்டலு போகி பண்டிகையின் போது, அதாவது போகி மண்டலுனா நெருப்பு, போகி பண்டிகையின் போது மக்கள் தங்கள் பழைய மற்றும் பயனற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள், மரம் மற்றும் உடைகள் போன்றவற்றை அப்புறப்படுத்துகிறார்கள். இந்த பொருட்கள் மரம் மற்றும் சாண கேக்குகளால் செய்யப்பட்ட தீயில் வீசப்படுகின்றன. இந்த சடங்கு போகி மண்டலு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது உங்கள் வாழ்க்கையிலிருந்து பழைய மற்றும் எதிர்மறையான விஷயங்களை அகற்றி புதிய தொடக்கத்தில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பெண்கள் புதிய ஆடைகளை அணிந்து புனித செருப்பை சுற்றி மந்திரங்களை உச்சரிப்பார்கள். அவர்கள் தங்கள் வீட்டை சுத்தம் செய்து தங்கள் வீட்டின் முன் வண்ணங்கள் மற்றும் மலர்களால் ரங்கோலி வரைவார்கள். மக்கள் தங்கள் வீட்டை சாமந்தி மலர் மாலைகள் மற்றும் மா இலைகளால் அலங்கரிக்கின்றனர். இது வீட்டை சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் விரட்டி நேர்மறை ஆற்றலுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தீயில் எரிக்கப்படும் விவசாய கழிவுகள் குளிர்கால நிலையின் போது வெப்பத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போகி பள்ளு மற்றும் பொங்கல் பனை. இந்த நாளில் நடைமுறையில் உள்ள ஒரு கூடுதல் பாரம்பரியம் பொங்கல் பானை. இதில் மக்கள் புதிய மண் பானைகளை வாங்கி அவற்றை வர்ணம் பூசி பின்னர் அவற்றை பூக்கள் மற்றும் மா இலைகளால் அலங்கரிக்கின்றனர். கிராமங்களில் விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு அலங்காரம் செய்து பிரசாதம் வழங்குகிறார்கள்.
மற்றும் குடும்பத்தினருடன் கூடி ஒருவருக்கொருவர்
போகி அன்று மக்கள் நண்பர்கள் மகிழ்ச்சியான போகி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். கூடுதலாக பெண்கள் சமீபத்தில் பறித்த பழங்கள் மற்றும் அரிசியை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு போகி பள்ளு ஒரு இனிப்பு விருந்தை தயாரிப்பார்கள்.
பருவத்தின் இனிமை, ம மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்க கரும்புகள் மற்றும் பிற பசுமை வீடுகளின் முன் கட்டப்பட்டு உள்ளன. போகி பண்டிகையின் முக்கியத்துவம். பல தென்னிந்திய மாநிலங்களில் போகி பண்டிகை மெத்த பாண்டுகா என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இந்து அறுவடை திருவிழா தென் மாநிலங்களில் பெரும்பாலும் அனுசரிக்கப்படுகிறது. அங்கு தனிநபர்கள் வீட்டில் இனிப்புகளை தயாரித்து மகிழ்ச்சியான போகி செய்திகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். இந்த நிகழ்வின் போது மக்கள் விவசாயம் செழிக்கும் ஆண்டாக இந்திரனின் ஆசீர்வாதத்தையும் கேட்கிறார்கள். பொங்கல் கொண்டாட்டத்தின் இரண்டாவது நாளான தைப்பொங்கல் அன்று ஒரு தனித்துவமான விழா நடத்தப்படுகிறது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அரிசி மற்றும் பால் ஒரு மண்பானையில் ஒன்றாக சமைக்கப்பட்டு மஞ்சள் செடியால் கட்டப்படுகிறது. இந்த இந்த கலவை சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. போகி பண்டிகை பற்றிய அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். போகி பண்டிகை என்றால் என்ன? நாட்டிற்கு அபரிமிதமான விளைச்சையும் செல்வத்தையும் வழங்குவதற்காக மேகங்கள் மற்றும் மழையின் கடவுளாக போற்றப்படும் இந்திரனை போற்றும் வகையில்தான் இந்தியாவின் தென் மாநிலங்களில் போகி பண்டிகை பெரும்பாலும் கொண்டாடப்படுகிறது. போகி பாரம்பரியம் என்றால் என்ன? இந்த நாளில் உள்ளூர் மக்கள் போகி மண்டுலு நெருப்பை கட்டுகிறார்கள். மக்கள் கூடி பழைய உடைமைகளை எரித்து புதிய யுகத்தை உருவாக்குகிறார்கள். பொங்கலையும் யோ போகியையும் ஒப்பிட முடியுமா? பொங்கல் கொண்டாட்டத்தின் முதல் நாள் தமிழ் மாதத்தின் இறுதி நாள் கொண்டாடப்படும் போகி பொங்கல் பண்டிகைகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் போது யோகியின் தனித்துவம் என்ன? போகியின் தனித்துவம் என்னவென்றால், நாட்டுப்புற கதைகளின் படி போகி பண்டிகையின் போது மழை மற்றும் மேகங்களின் கடவுளான இந்திரன் போற்றப்படுகிறார். செழிப்பு, செல்வம் மற்றும் ஏராளமான மழை பொழிய வேண்டி இந்த நாளில் விவசாயிகள் இந்திரனை வழிபடுகின்றனர். போகி பள்ளு முக்கியத்துவம் வாய்ந்தது எது? ஒவ்வொரு ஆண்டும் தெலுங்கானா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ஆகிய தென் மாநிலங்களில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளால் அனுசரிக்கப்படுகிறது. போகி பள்ளு திருஷ்டி நடத்துவதன் மூலம் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் அல்லது விரும்பத்தகாத விஷயங்கள் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து அகற்றப்படும் என்று கருதப்படுகிறது. போகிக்கு பிறகு என்ன நடக்கும்? போகி பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல் என்று மூன்று நாட்களும் பொங்கல் பண்டிகையின் பெயர்கள். பொங்கலின் நான்காம் நாளான காணும் பொங்கல் சில தமிழர்களால் அனுசரிக்கப்படுகிறது. பொங்கல் என்பது கொண்டாட்டத்திற்காக தயாரிக்கப்படும் ஓர் உணவு.
ஆந்திராவில் போகியின் போது என்ன குறிப்பிட்ட உணவுகள் வழங்கப்படுகின்றன? போகி அன்று ஆந்திராவில் உள்ள தெலுங்கு குடும்பங்கள் டோபட்லு மற்றும் புளியோதரை தயார் செய்கின்றனர். நம் முன்னோர்களுக்கு நாம் போற்றும் விதமாகவும் அவர்களின் ஆசிகளை பெறவும் சங்கராந்தி அன்று தர்ப்பணம் வழங்கப்படுகிறது. எங்கள் வீட்டில் தர்ப்பணம் என்பது பாயசம், வெண்டைக்காய் சட்னியுடன் மூங்கில் பருப்பு, நுவுளு பச்சடி, எள் ஊறுகாய் உடன் வடை. போகி பள்ளுக்கு தற்போது எவ்வளவு வயது? ஐந்து வயதுக்குட்பட்ட குடும்பத்தில் உள்ள சிறு குழந்தைகள் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் மாலையில் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள். குடும்பத்தின் வயதான பெண்கள், அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் மற்றும் நண்பர்கள் அல்லது அயலவர்கள் தங்கள் உள்ளங்கையில் போகிப்பள்ளு முழுவதையும் எடுத்து குழந்தைகளின் தலையில் வைப்பார்கள் அல்லது ஊற்றுவார்கள். இதுதான் போகி பண்டிகையின் மகிமைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவானது உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.